Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சர்ச்சைக்குரிய பெண் வர்த்தகர் திலினி பிரியமாலி கைது. கொழும்பில் பிரபல பெண்கள் பாடசாலையில் போதையில் தள்ளாடிய மாணவிகள். மனவேதனையில் மஹிந்த ராஜபக்ச. கொழும்பில் விருந்து நடந்த பகுதியை சுற்றி வளைத்த போலீசார் இருபத்தி ஒரு பேர் அதிரடியாக கைது. ஜனாதிபதி இன்று மாலைதீவுக்கு பயணம். ஆசிரியர் சம்பள உயர்வு அரசுக்கு விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. நான்கு வயது சிறுமி சடலமாக மீட்பு. கொட்டகலையில் அதிர்ச்சி சம்பவம். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. சர்ச்சைக்குரிய பெண் வர்த்தகர் திலினி பிரியமாலியை போலீசார் மீண்டும் கைது செய்திருக்கின்றனர். ஹோமாகம நீதிமன்றத்தில் ஒரு உத்தியோகத்தரின் பணிகளை தடுப்பதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் ஹோமாகம போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு ஹோமாகம நீதவான் போலீசாருக்கு முன்னதாகவே உத்தரவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் திலினி பிரியமாலியிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திலினி பிரியமாலை இன்று காலை ஹோமாகம போலீசார் மத்தியில் நேரில் வந்தபோது அவர்கள் உடனடியாக கைது செய்ததாக போலீசின் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். தொடர்ந்தும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பாரியளவில் நிதி மோசடிகளில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தி ஏற்கனவே திலினி கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கொட்டகலையில் ஆறு ஒன்றிலிருந்து நான்கு வயது சிறுமி ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் திம்புள்ள பத்தனை காவல் பிரிவுக்குட்பட்ட டெவோன் நீர்வீழ்ச்சிக்கு நீர் ஏந்தி செல்லும் கொட்டக்கலை ரொசிட்ட பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், திருமண நிகழ்வு ஒன்றுக்கு செல்லவிருந்த நிலையில் தனது மகளை தயார் நிலையில் வைத்துவிட்டு சிறுமியின் தாய் தயாராகிக் கொண்டிருந்துள்ளார். இதன்போது குறித்த நான்கு வயது சிறுமி வீட்டின் அருகாமையில் இருந்த ஆற்றில் தவறுதலாக விழுந்து நீரில் அடித்துச் சென்றுள்ளதாக காவல்துறையினரின் ஆரம்பகட்ட விசாரணைகளின் மூலம் தெரிய வந்திருக்கின்றது. குறித்த சிறுமியை காவல்துறையினர் மற்றும் பொதுமக்கள் இணைந்து தேடும் பணியில் ஈடுபட்ட போது சுமார் மூன்று மணித்தியாலங்களுக்கு பின்னர் நீரில் அடித்துச் செல்லப்பட்ட சிறுமி சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதையடுத்து அவர் கொட்டக்கலை பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சடலமாக மீட்கப்பட்ட சிறுமி கொட்டக்கலை ரொசிட்டா தோட்டத்தைச் சேர்ந்த நான்கு வயதுடைய கிரேக்சிகா நெகோமி என அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். சிறுமியின் சடலம் சட்ட வைத்திய அதிகாரியின் பிரேத பரிசோதனைக்காக டிக்கோயா கிளங்கன் ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை திம்புள்ள பத்தனை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் களுத்துறை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. வடமேல் மாகாணத்திலும் கொழும்பு மற்றும் கம்பகா மாவட்டங்களிலும் சிறிதளவில் மழை பெய்யும் என தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பின் புறநகர் பகுதியில் பேஸ்புக் மூலம் ஒழுங்கு செய்யப்பட்ட போதைப்பொருள் விருந்து ஒன்று சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. கடுவல வெளிவிட்ட பகுதியில் நடந்த விருந்தின் போது இருபத்தி ஒரு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். கடுவல போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை நடத்தப்பட்டிருக்கின்றது. இதன்போது சந்தேக நபர்கள் நாட்டுக்கு வரியில்லாமல் இறக்குமதி செய்யப்பட்ட சிகரெட்டுகள் மற்றும் போதைப் பொருட்களை வைத்திருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஏழு வயதுக்குட்பட்டவர்கள் மற்றும் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் கொழும்பை சுற்றியுள்ள பகுதிகளிலும் வசிப்பவர்கள் என்று கடுவல போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். சந்தேக நபர்கள் கடுவல நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைய தினம் மாலைதீவுக்கான உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். மாலைதீவு ஜனாதிபதி முகமது முயீஸின் உத்தியோகபூர்வ அழைப்பை ஏற்று ஜனாதிபதி அனுரகுமார மாலைதீவுக்கான விஜயத்தை மேற்கொள்ள இருக்கின்றார். மாலத்தீவு மற்றும் இலங்கை நாடுகளுக்கு இடையிலான உறவுகளை வலுப்படுத்துதல், வர்த்தக தொடர்புகளை விரிவாக்கல் குறித்தும் இந்த விஜயத்தின் போது இருதரப்பு கலந்துரையாடல்கள் நடைபெறவுள்ளது. அத்துடன் மாலைதீவில் வசிக்கும் இலங்கையர்களுடனான சந்திப்பொன்றிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொள்ள உள்ளார். ஆசிரியர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கப்பட வேண்டும் என இலங்கை சுயாதீன ஆசிரியர் சேவை சங்கம் வலியுறுத்தியிருக்கின்றது. அரசாங்கம் பாடசாலை நேரத்தை முப்பது நிமிடங்கள் நீட்டிக்க நடவடிக்கை எடுத்தால் அது ஆசிரியர்களுக்கு மேலதிக கடமைகள் மற்றும் பொறுப்புகளை ஏற்படுத்தும் என்றும் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. சங்கத்தின் பொதுச் செயலாளர் சந்திமால் விஜயரத்ன இந்த விடயத்தை தெளிவுபடுத்தியிருக்கின்றார். மேலும் கருத்து வெளியிட்ட அவர், முப்பது நிமிடங்கள் நீட்டிப்பது மாதாந்திர சேவை காலமான இருபது நாட்களில் பத்து மேலதிக சேவை நேரங்களை சேர்க்கின்றது. இது ஆசிரியர்களின் சம்பளத்தை நேரடியாக பாதிக்கும் ஒரு போக்கு என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். தொடர்புடைய முன்மொழியப்பட்ட திட்டம் கற்பித்தல் நேரத்தை நீட்டித்தாலும் ஆசிரியர்களின் சம்பளம் நியாயமான முறையில் அதிகரிக்கப்பட வேண்டும். மேலும் கல்வி அமைச்சகம் ஆசிரியர்களின் தொழிற்சங்கங்களுடன் கலந்தாலோசித்து அதனை செயல்படுத்த வேண்டும் என சந்திமால் விஜயரத்ன வலியுறுத்தியுள்ளார்.
கடந்த அரசாங்கங்களின் போது அரசியல்வாதிகள் குற்றம் செய்திருந்தாலும் நீதிமன்ற தீர்ப்பு வருவதற்கு முன்பு அவர்களை குற்றவாளி என்று முத்திரை குத்துவது நியாயமில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். நேற்றைய தினம் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்ட மஹிந்த ராஜபக்ச இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். எனினும் அரசியல் ரீதியாக பழிவாங்குவது நியாயம் இல்லை எனவும் மஹிந்த சுட்டிக்காட்டியிருக்கின்றார். தனது உடல்நல குறைபாடுகளை பயன்படுத்தி சிலர் தன்னை அரசியல் ரீதியாக பழிவாங்குவதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதேபோன்ற தவறான தகவல்கள் பொதுமக்கள் மத்தியில் வெளியிடப்படுவது வருத்தமளிப்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மேலும் தெரிவித்திருக்கின்றார். கொழும்பில் பிரபல பெண்கள் பாடசாலையில் போதையில் தள்ளாடிய மாணவிகள். கொழும்பில் பிரபல பெண்கள் பாடசாலை ஒன்றில் ஐந்து மாணவிகள் போதை மாத்திரைகள் உட்கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்டதாக மருதானை போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். மாணவிக்கு போதைப்பொருள் விற்றதாக கூறப்படும் ஒருவரும் இரண்டு போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். பாடசாலையின் அதிபர் வழங்கிய தகவலுக்கு அமைய தரம் ஒன்பதில் கல்வி பயிலும் மாணவிகளை போலீசார் இவ்வாறு கைது செய்திருக்கின்றனர். போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மாணவிகளிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதற்கமைய போதைப் பொருளை விநியோகம் செய்த நபரை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர்.